ஒரு சிறிய அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் எல்லையில் பச்சை மரங்களால் சூழப்பட்ட ஒரு பழைய குளம் இருந்தது. அந்த குளத்தை எல்லோரும் மந்திரக் குளம் என்று அழைத்தார்கள். யாராவது நல்ல மனத்துடன் அதற்கு அருகே சென்றால் குளம் மெதுவாக ஒளிரும் என்று சொல்லப்பட்டது. ஒரு நாள் காலை பறவைகள் பாடிய போது அந்த குளத்தின் அருகே ஒரு சிறுவன் விளையாடிக் கொண்டிருந்தான். அவன் தண்ணீரில் ஒரு சிறிய மீன் காயமடைந்து போராடிக் கொண்டிருப்பதை பார்த்தான். அவன் எதுவும் யோசிக்காமல் மெதுவாக கையால் எடுத்து தண்ணீரின் ஆழமான பகுதியில் அதை விடுகிறான். அந்த நேரம் குளத்தின் நீர் தங்க நிறத்தில் ஒளிர்ந்தது. சுற்றிலும் மெல்லிய காற்று வீசியது. குளம் மகிழ்ச்சியாக புன்னகைத்தது போல தோன்றியது. அந்த நாளிலிருந்து அந்த சிறுவனின் வாழ்க்கையில் பல அழகான மாற்றங்கள் நடந்தன. அவன் படிப்பில் நன்றாக ஆனான். நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக விளையாடத் தொடங்கினான். மனம் எப்போதும் அமைதியாக இருந்தது. மந்திரக் குளம் அவனுக்கு எதையும் நேரடியாக கொடுக்கவில்லை. ஆனால் அவன் செய்த நல்லதின் பலன் அவனுள் ஒளிரும் அறிவாக, மகிழ்ச்சியாக மாறியது. அதுதான் வாழ்க்கையின் அழகான ரகசியம். நாம் யாருக்காவது உதவினால் அந்த நன்மை நமக்கே திரும்பி வரும். சில நேரம் பரிசாக, சில நேரம் சிரிப்பாக, சில நேரம் அமைதியாக.
ஏன் அந்த மந்திரக் குளம் இன்னும் அங்கேதான் இருக்கிறது. அதன் நீர் அமைதியாக ஒளிர்கிறது. நல்ல மனம் கொண்டவர்களை காத்திருக்கும் அன்புடன். பாடம்: நன்மை செய்தால் அதற்கான பலன் தானாக வரும்.